வணக்கம் தோழர்களே, CHOZHA பயிற்சி மையம் கண்ணமங்கலம். நான் உங்கள் அன்பரசு. இப்ப நம்ம என்ன கண்டென்ட் பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, நீதி கட்சி உருவாவதற்கு முன் முன்முயற்சிகள். நீதி கட்சி உருவாவதற்கு முன் முன்முயற்சிகள், அதாவது யூனிட் சிக்ஸ்ல தான் வருது இந்த பாடத்திட்டம். நீதி கட்சி உருவாவதற்கு முன் முன்முயற்சிகள். நம்ம முதல்ல எதை பார்க்க போறோம்னா, ஆங்கில அரசாங்கத்தின் ஆணை. ஆங்கில அரசாங்கத்தின் ஆணை ரைட்டா? பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இடைக்காலத்தில் வெளிவந்தது. ரைட்டுங்களா? இந்த அந்த ஆணை வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இடைக்காலத்தில் வெளிவந்தது. வெளிவந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலு. ஆணை எண் ரைட்டுங்களா? ஆணை எண் வந்து நூத்தி இருபத்தி எட்டு ரெண்டு. நூத்தி இருபத்தி எட்டுக்கு ரெண்டு. இரண்டு ஆணை வெளிவருது. ரைட்டுங்களா? இரண்டு ஆணை வெளிவருது. அந்த இரண்டு ஆணைகள் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அரசு பதவியின் கீழ்நிலை பணிகள், அரசு பதவியின் கீழ்நிலை பணி பணிகள் நியமனம் சில செல்வாக்கு மிக்க குடும்பத்தின் உரிமையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது. சில செல்வாக்கு மிக்க குடும்பத்தின் உரிமையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது. இரண்டாவது என்னன்னா, ஒவ்வொரு மாவட்டத்தின் அரசு பணி அந்தந்த மாவட்டத்தின் அனைத்து சமூகத்திற்கும் பகிர்ந்து வழங்க வேண்டும் என சொல்லுது. இரண்டாவது ஆணை வந்து ஒவ்வொரு மாவட்டத்தின் அரசு பணி அந்தந்த மாவட்டத்தின் அனைத்து சமூகத்திற்கும் பகிர்ந்து வழங்க வேண்டும் என சொல்லுது. ரைட்டுங்களா? அடுத்தது பாருங்க, கோர்னிஷ் பரிந்துரை. கோர்னிஷ் பரிந்துரை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒண்ணு. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒண்ணு. இந்த கோர்னிஷ் என்பவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, சென்னை மாகாணத்துடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு மேற்பார்வையாளர். சென்னை மாகாணத்துடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மேற்பார்வையாளர். இவர் என்ன சொல்றாருன்னா, மூணு விஷயத்த சொல்றாரு கோர்னிஷ் பரிந்துரை. என்ன பரிந்துரை அவர் சொல்றாரு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு பிரச்சனையும் பிராமணர் கண்ணாடி கொண்டு பார்ப்பது அரசுக்கு நல்லதல்ல. ஒரு அரசாங்கத்திற்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வந்து பிராமணருடைய கண்ணாடி கொண்டு பார்ப்பது வந்து அரசாங்கத்திற்கு நல்லதல்லன்னு சொல்றாரு. இரண்டாவது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அதிகமாக உள்ள இந்து முஸ்லிம் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு அரசு பணிக்கான வரம்பு விதிக்க வேண்டும். அதாவது அதிகமாக உள்ள இந்து முஸ்லிம்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு அரசு பணிக்கான வரம்பு விதிக்க வேண்டும் என சொல்றாரு. மூணாவது என்ன சொல்றாரு, அவர் பரிந்துரை பண்றாருன்னா, எந்த குறிப்பிட்ட சாதியினருக்கும் முக்கியத்துவம் இல்லாத அரசு கொள்கை இருத்தல் வேண்டும். ஒரு அரசாங்கத்தின் கொள்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த சாதியினருக்கும் ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு மட்டும் முக்கியத்துவம் இருக்கக்கூடாது, அனைவருக்கும் சமமாக இருக்க வேண்டும், அவ்வாறுதான் கொள்கை இருக்க வேண்டும் என சொல்றாரு. ரைட்டுங்களா? அடுத்து பார்க்க போறது பாருங்க, மூணாவது ஆதி திராவிட ஜனசபை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஆதி திராவிடர் ஜனசபை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஏன் அந்த ஜனசபை பத்தி சொல்றேன்னா, சென்னை மாகாணத்துல வந்து பிராமணர் அல்லாத சார்பில் மிகப்பெரிய அரசியல் அமைப்பு வந்து நீதி கட்சி தான். சென்னை மாகாணத்துல வந்து பிராமணர் அல்லாத மிகப்பெரிய அரசியல் அமைப்பு வந்து நீதி கட்சி தான். ஆனா அந்த நீதி கட்சிக்கு முன்னாடியே வந்து ஒரு கட்சி போல ஒரு முன்முயற்சி போல ஸ்டார்ட் பண்ணதுன்னு கேட்டீங்கன்னா ஆதி திராவிடர் ஜனசபை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. நான் அடுத்து பார்க்க போறது பண்ணி அடுத்து என்ன பார்க்க போறீங்கன்னா, பிராமணர் அல்லாத பிரச்சனைகளை பேசிய இரண்டு நூல்கள். பிராமணருடைய அல்லாத பிரச்சனைகளை பேசிய இரு நூல்கள். அதாவது பாத்தீங்கன்னா நீதி கட்சி தான் வந்து பிராமணர் அல்லாதவுடைய பிரச்சனைகளை பேசிச்சு. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து பிராமணர் அல்லாதவுடைய பிரச்சனைகளை பேசிய இரண்டு நூல்கள் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேராசிரியர் வெங்கடேசன் புக்ல வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு இருக்கு. வேற நூல்கள் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு இருக்கு. நம்ம வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சை ஃபாலோ பண்ணிக்குவோம். ரைட்டுங்களா? அந்த இரு நூல்களை வந்து எழுதினது யாருன்னு கேட்டீங்கன்னா நடுநிலையாளர்கள் அப்படின்னு வராங்க. நாங்க யாருக்கும் வந்து சப்போர்ட் பண்ணல, நாங்க நடுநிலையாளர்கள் என்ற பெயர்ல வந்து இந்த இரண்டு நூல்களை வெளியிடுறோம். முதல் நூலின் பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா பிராமணர் அல்லாத இனமும் அரசு பணியும். பிராமணர் அல்லாத இனமும் அரசு பணியும், ரைட்டுங்களா? முதல் நூல் தான் பிராமணர் அல்லாத இனமும் அரசு பணியும். இந்த நூல்ல வந்து அவங்க மூணு கான்செப்ட் சொல்றாங்க. நூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆங்கில ஆட்சி இருந்தாலும், நூத்தி ஐம்பது ஆண்டுகள் வந்து ஆங்கில ஆட்சி இருந்தாலும் இங்கு பிராமணர் ஆட்சி தான் நடைபெற்றுக் கொண்டிருக்குதுன்னு முதல் நூல் சொல்லுது, ரைட்டுங்களா? இரண்டாவது பாயிண்ட் என்ன சொன்னா, காங்கிரஸ் வந்து பிராமணர் நலனில் தான் அக்கறை கொண்டுள்ளது. காங்கிரஸ் வந்து பிராமணருடைய நலனில் தான் அக்கறை கொண்டுள்ளதுன்னு சொல்லுது. மூணாவது பாயிண்ட் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அரசு பணி பிராமணர் கையில் தான் உள்ளது. அரசு பணி வந்து பிராமணர் கையில் தான் உள்ளது என இந்த நூல் வந்து சொல்லுது. அதாவது பிராமணர் அல்லாத இனமும் அரசு பணியும், இந்த நூல் வந்து மூணு பாயிண்ட் சொல்லுது. இரண்டாவது நூல் என்ன, இரண்டாவது நூலின் பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா பிராமணர் அல்லாத இனமும் அந்த இனம் தெளிவு அடைவதற்கான வழி. பிராமணர் அல்லாத இனம் அந்த இனம் வந்து தெளிவு அடைவதற்கான வழி வந்து சொல்லுது. அதுலயும் மூணு பாயிண்ட் சொல்றாங்க. அரசு பணி வந்து பிராமணருக்கு என்ற நிலையை வந்து மாற்ற வேண்டும். அரசு பணி வந்து பிராமணருக்கு தான் என்ற நிலையை வந்து மாற்ற வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, பிராமணர் அல்லாதவர் வேலை வாய்ப்பு பெற ஒரு இயக்கம் தேவை என சொல்லுது இந்த நூல்ல. பிராமணர் அல்லாதவர் வந்து வேலை வாய்ப்பு பெறுவதற்கு ஒரு இயக்கம் கட்டாயம் தேவை என சொல்லுது. மூணாவது பாயிண்ட் பாருங்க, பிராமணர் அல்லாதோர் பத்திரிகை தொடங்க வேண்டும் என, ரைட்டா? பிராமணர் அல்லாதோர் வந்து ஒரு பத்திரிகை தொடங்க வேண்டும் என இந்த இரண்டாவது நூல்ல சொல்லுது. அந்த நூல் என்ன கேட்டீங்கன்னா பிராமணர் அல்லாத இனமும் தெளிவடைவதற்கான வழியும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா முதல் முதல்ல வந்து நம் நீதி கட்சியில பத்திரிகை தொடங்கப்பட்டு இருந்தாலும் பிராமணர் அல்லாத ஒரு இனம் வந்து தெளிவடைவதற்கான வழி அப்படின்ற ஒரு நூல் இருக்கு இல்லைங்களா, அந்த நூல்ல தான் பத்திரிகை தொடங்க வேண்டும் என்ற கான்செப்டை முதல்ல சொல்லியிருக்காங்க, ரைட்டுங்களா? ஓகே, நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா யூனிட் சிக்ஸ்ல வந்து நீதி கட்சி உருவாவதற்கு முன் முன்முயற்சிகள், ரைட்னா? இதான் பார்த்துட்டோம். நன்றி, வணக்கம்.